பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக அரசால் அமைக்கப்பட்ட மேல்நிலை தொட்டியில் ஏற்றப்படும் தண்ணீரை குழாய் மூலம் தனது தோட்டத்திற்கு கொண்டு சென்ற முன்னாள் ஊராட்சி தலைவரிடம் நியாயம் கேட்ட மேல்நிலை தொட்டி இயக்குபவரை கடந்த சில நாட்களாக காணவில்லை என உறவினர்கள் குற்றச்சாட்டு.
காவேரியம்மாபட்டி கிராமத்தில் இருக்கிற குரும்பவட்டின்ற ஊரில் தண்ணி பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னேன்ல சார், அந்த டேங்க் இதுதான். இந்த டேங்கில் தான் நைட்டு ஃபுல்லாக எங்கள் மாமனார் தண்ணி ஏற்றி விட்டுருவாரு காளிமுத்துன்றவங்க. இந்த டேங்க்லேருந்து ஏற்றி விட்ட தண்ணியை இப்படியே பைப்பு கனெக்ஷன் கொடுத்து அங்கே பாருங்கள், அங்கே ஒரு வீடு தெரியுது, வாங்க காட்டு. அங்கே ஒரு வீடு தெரியுது, பனை மரத்துக்கு கீழே வெள்ளை கலரில் ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்காரர் ராமர்ன்றவர் வந்து இந்த டேங்கில் இருந்து இந்த பைப்பு கனெக்ஷன் கொடுத்து அவங்க வீட்டுக்கு கிணறு முன்னாடி இருக்குது அந்த கிணத்துக்கு ஒரு டேங்க் தண்ணி ஃபுல்லாக எடுத்து விட்டுறாரு. அவ்வளோதானா
சார்? வணக்கம் சார், நான் குறும்பவட்டியிலேருந்து ரம்யா பேசுகிறேங்க சார். இங்கே தண்ணியில் வந்து ஊரில் வந்து தண்ணி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குங்க சார். 6 மாதமாக தண்ணி வரலைங்க சார். எடக்கு பண்ணியே தண்ணி வருதுங்க சார். அந்த தண்ணியெல்லாம் எங்கே போகுதுன்னு எங்கள் மாமனார் காளிமுத்துன்றவர் வந்து தண்ணி எடுத்து விட்றவருங்க சார். அவர் வந்து போய் கேட்டது, தண்ணி எடுத்து விட்டவர்கிட்ட போய் கேட்டதுக்கு அங்கே ராமர்னு ஒரு தோட்டம் இருக்குங்க சார், இங்கே பக்கத்தில் தாங்க சார் இருக்குது. அந்த தோட்டத்துக்கு இந்த தண்ணி டேங்கில் இருக்க தண்ணி பூரா போயிடுச்சுங்க சார். அதை ஊரில் வந்து எல்லோரும் தண்ணி வரல தண்ணி வரலன்னு சண்டை கட்டிகிட்டு இருக்காங்க சார். அப்படி கட்டிகிட்டு இருக்கங்காட்டி இவர் அந்த தண்ணி எடுத்து விட்றத பார்த்துட்டு ஏன் இப்படி ஊரில் இருக்க தண்ணி பூரா எடுத்து நீங்கள் விட்டுட்டீங்க, அதனால என்னை பிடிச்சி பேசுகிறாங்க அப்படின்ட்டு கேட்க போனதுக்கு அடிச்சுட்டு அவர் கீழே போட்டு அவர் மேலே ஏறி உட்காந்து கல் எடுத்து அடித்து தடி எடுத்து அடித்து அவர் சட்டையை பிடிச்சி கிணத்துல தள்ளி விட போய் நாங்கள் எல்லோரும் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி வர சொல்லி போய் அப்புறம் எல்லாருமே பிடிச்சி எல்லாம் 2 பேர்த்தையும் விலக்கி விட்டாங்க சார். விலக்கி விட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க சார். அதுக்கப்புறம் எல்லோரும் அமைதியாக இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் சின்ன பண்ணாடி தலைவர் இருக்காங்க சார், அவங்கக்கிட்ட எல்லோரும் போனாங்க. அவர் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னார். அவருங்க வீட்டில் 4 நாள் ஆச்சுங்க, எங்கே போனாருன்னு தெரியல. ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க ஒன்றும் தெரியலைங்க சார். போங்க, நாங்கள் வந்து இவ்வளோ பண்ணுறாங்கன்ட்டு பிசிஆரில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க சார். அவருக்கு ஒன்றுமே இல்லைங்க சார், அடிபட்டவருக்கு ஒன்றுமே இல்லை. அவராக எல்லாமே பண்ணிக்கிட்டு போய் அவராக படுத்திருக்காருங்க சார். நாங்கள் எல்லாமே கேட்டதுக்கு அமைதியாக இருக்க இருக்க அவங்கள வர வைக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் மேலேயும் என் வீட்டுக்காரர் ஃப்ரெண்டு மேலேயுமே பொய் கேஸ் வழக்கு போட்டிருக்காங்க. பொய் கேஸ் வழக்கு எப்படி போட்டிருக்காங்க சார்? அந்த தோட்டத்துக்கார பண்ணைக்கரிசி இருக்காங்கல்லங்க சார், அவங்க வசந்தின்னு இருக்காங்க. அவங்கள வந்து எங்கள் வீட்டுக்காரரும் என் வீட்டுக்காரர் ஃப்ரெண்டும் முருங்கைக்காட்டுக்குள்ளே வந்து 4 மணி நேரமாக டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு கேஸ் கொடுத்துருக்காங்க சார்.
குறும்புவெட்டியில் இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கே தானுங்க இருக்கிறோம். இங்கே இருக்கும்போது நாங்கள் தண்ணி பிரச்சனை இங்கே பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இவங்க வந்து கிணத்துக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தது தெரியாதுங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அதை போய் கேட்கலான்னு சொல்லிட்டு தண்ணி அங்கே போயிட்டு இருந்துச்சுங்க. போயிட்டு இருக்கும்போது இவர் போய் சரி கேட்போம், ஊருக்குள்ளே வந்து எல்லாம் தண்ணி வரலைன்னு சொல்லி காளிமுத்துன்னு சொல்கிறவங்க தண்ணி எடுத்து விடுற பேர் காளிமுத்து. அவங்க போய் கேட்டிருக்கிறாங்க. அவங்க போய் ஏங்க இப்படி தண்ணி எடுத்து விடுறதுக்கு இப்படியெல்லாம் கிணத்துக்குள்ள திருப்பி விட்டிங்கன்னா ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு போய் கேட்ட.